ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது செவ்வாய்க்கிழமை ஈவினிங் மினி விலாகுது. என்னோட ரொட்டீன் பார்க்கலாமா? அன்றைக்கி வந்து நேரில் அஜயை பார்க்குறவங்களாம் ஏன் நீ வீடியோக்கே வரமாட்டேன்னு கேட்குறாங்கன்றதால, அம்மா என்ன இன்னைக்கு வீடியோவில் காட்டுமா நான் ஹாய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அன்றைக்கி காலையில் பூவே பறிக்கவே இல்லை. அதனால வந்து ஈவினிங் வந்து பூ பறிச்சிடலாம், வெத்தலைலாம் வெத்தலை தீபம் போடுறதுக்கு பறிச்சிடலான்னு அதை பறிச்சுட்டு, அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் விழுப்புரம் மார்க்கெட்டு போயிட்டு இந்த காயெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். நான் மார்க்கெட்லாம் வந்து போய் ரொம்ப நாள் ஆகுது. இவர் தான் வந்து இங்கே லோக்கலில் இருக்கிற கடையிலே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. இப்போ புரட்டாசி வேறு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, சரி போய் வாங்கிட்டு வந்தாலும் நான் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து எடுத்து வச்சுக்கலான்றதுக்காக வரப்பே அரும்பு வந்து வாங்கிட்டு வந்தேன். சரி அதை கட்டிடலாம் முன்ன அப்படின்றதுக்காக அதை வந்து கட்ட உக்காந்துட்டேன். அஜி படிச்சுட்டே இருந்தால் சும்மா அவன் நோட்டை வந்து பார்த்தேன். ஹேண்ட் ரைட்டிங் ஒரு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 மாதிரி மாறி இருக்குது. இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட் ரைட்டிங் ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் இருந்தது, இப்போ ஒரு மாதிரியாக இருக்குது. இருமா ஹேண்ட் ரைட்டிங் தமிழ் ஹேண்ட் ரைட்டிங்கை பாரு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டே இருந்தான். ஆனால் பெருசு பெருசாக எழுதிட்டு இருந்தான். இப்போ என்னன்னு தெரியல. இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ரொம்ப குட்டி குட்டியாக எழுதுகிற மாதிரி எழுதிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து பூ வந்து கட்டி முடிச்சிட்டேன். பூ கட்டி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 7:30 மணி ஆகிப்போச்சு. ஏன்னா வந்து ஒரு 100 பூ இருக்கும், ரெண்டு ரெண்டாக வச்சு கட்டினேன். கொஞ்சம் மூணு மூணாக வச்சு கட்டினா சீக்கிரமாக வந்து கட்டி முடிச்சிடலாம். இப்போ வைக்கிறதுக்காக ஃபோட்டோலாம் வைக்கிறதுனா ரெண்டு ரெண்டாக கொஞ்சம் நீளமாக வந்து கட்டி எடுக்கிறதுக்காக ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் தான் வெற்றிலை தீபம் போடுறதுக்காக 8:10 ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் தான் போய் பூஜை ரூம் போயிட்டு வெற்றிலை தீபம் வந்து போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காயெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு 8:45 டைம் இருக்கும். அப்போ தான் வந்து எடுத்து வச்சிருந்தேன். காய் விலைலாம் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல மாதிரி தான் இருக்குது. புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தாறுமாறாக ஏறிடும். இந்த கோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா, பீன்ஸ் வந்து 20 ரூபா, அந்த சவு சவு ரெண்டுமே 10 10 ரூபான்னு 20 ரூபாய்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. கேரட் வந்து 30 ரூபா, உருளைக்கிழங்கு 1 கிலோ வந்து 35 ரூபான்னு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப காயெல்லாம் அதிகமாக வாங்கலை, சிம்பிளாக இது மட்டும் போதும் அப்படின்னு வாங்கியிருந்தேன். கத்திரிக்காய் வந்து செடியிலே வந்து பறித்து வச்சுருக்கேன் அப்படின்றதால கத்திரிக்காய் வாங்கலை. பீட்ரூட் வந்து 40 ரூபா கிலோ. சரி பீட்ரூட் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். சொரக்காய் வந்து 2 20 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டேன். இதுதான் காய். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து இங்கே தெருவுலேயே வந்து வாங்கிக்கலான்னு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த தக்காளி பழம் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 கிலோ 50 ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து இங்கே விழுப்புரம் மார்க்கெட்டோட நிலவரம். ஒரு சில டைம்ல அந்த தக்காளி பழம்லாம் 80 ரூபா, வெங்காயம் 1 கிலோ 80 ரூபான்னு விற்கிறப்ப தான் வெங்காயம் தக்காளி போட்டால் தான் குழம்பே வந்து வச்ச மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து செட்டே ஆகாது. கம்மியாக விற்கிறப்ப நிறையா போட்டுக்க வேண்டியது தான், அதிகமாக விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று போட்டு வச்சுக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் அந்த வேலையை முடிச்சுட்டு சமையலுமே வந்து ரொம்ப செய்கிற மாதிரி இல்லை. ஏன்னா காலையில் வச்சு சாம்பார் இருக்குது, சப்பாத்தி வந்து அசு வந்து உருட்டி கொடுத்தான், அதை போட்டு கொடுத்துட்டு வேலையை முடிச்சுட்டு நாய்ங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு எங்கள் தெருவுலேயே நான் மட்டும்தான் அந்த நேரத்துக்கு பாத்திரம் கழுவுற வேலை செஞ்சுட்டு இருப்பேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11:05 ஆகிப்போச்சு. இதுக்கப்புறம் வந்து கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் படுக்கிறதுக்கே தூக்கம் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா மணி ஒரு 11:30 ஆகிடும். என்னோட ரொட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் இப்படி தான் இருக்குது எப்போவுமே. சீக்கிரமாக நானும் படுக்கணும்னு நினைப்பேன், அது என்னவோ செட் ஆகவே மாட்டேங்குது. இந்த டைம் தான் எனக்கு செட் ஆகுது.